சொல்லியிருக்காரு அவர் சொன்ன மாதிரி உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கோம் தான் சொல்லி எங்களுக்கு பிடிச்சிதான் தான் ஆஹ் எங்க வேலையை நாங்க அஹ் சரியா செஞ்சுருக்கோம்னு நாங்கள் நம்புறோம் அண்ட் இந்த படம் அகைன் நான் இதுதான் டேக்லைன்னா நான் நிறைய சொல்லிட்டே இருக்கேன் அதிகார துஷ்பிரயோகம் பண்ற ஒரு தொழிலதிபர் அரசியல்வாதி எதிர்த்து அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுற ஒரு போலீஸ் அதிகாரி எதிர்த்து கேள்வி கேட்குறவன்னா ராம் அப்துல்லா ஆண்டனி அண்ட் இந்த படம் இப்போ நீங்க ப்ரஸ் பீப்புள் பார்த்திருக்கீங்க நீங்கள் தான் கொண்டு போய்

இதுதான் தான் ஒரே ஒரு ரிக்கொஸ்ட் என்னன்னா இந்த படத்தை வந்து உங்கள்கிட்ட படிச்சிருக்கோம் ஈயா பாட்டு மக்கள் மாட்டேங்கிற எல்லாருக்கிட்டே நாங்கள் படிச்சிருக்கோம் நீங்கள் தான் வந்து இதை வந்து கொண்டு போய் கொண்டு போகிறதுல ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லலாம் நீங்கள் மட்டும்தான் இது வந்து ஒரு நாங்கள் கம்மியாக சின்ன படமாக பண்ணியிருந்தோம் பெரிய படமாக மாற்றிட்டு மக்கள் படம் மட்டுமே இருக்கு ஸோ என்ன பேச அவ்வளோ பதட்டமாக இருக்கேன் அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னா இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒருத்தர் தேங்க்ஸ் சொல்லுவோம் அப்படின்னா கேரக்டர் அப்படி ஜெயலலிதா வந்து இந்த டைமில் வந்து ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் ஸோ இது சொன்ன மாதிரி ஃபைவ் மார்க்ஸோட சீன் மட்டும் ரிவியூ பண்ணனாலே நம்ம எல்லாருக்கும் வந்து ரொம்ப வச்சுக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் வணக்கம் படத்தோட்டை கேமராமேன் இந்த படம் தான் வந்து லைவாக பண்ணியிருக்கோம் பார்த்துருப்பீங்க அந்த லைட்டிங்லேருந்து எல்லாமே வந்து லொக்கேஷன்ஸ்லேருந்து எல்லாமே வந்து மனக்கடலு நிறைய தேர்தல் நிறைய இருந்தது இல்லை இந்த லொக்கேஷன்ஸ்லேருந்து எல்லாமே மனக்கடலாம் டைரெக்ட் தான் சேரும் அவர் திருவள்ளூர் ஒரு திருவள்ளூர் காரன்றதுனால திருவள்ளூர் ஃபுல்லாக எதுவும் எந்த மிஸ் பண்ணாமல் அழகாக ப பண்ணியிருக்கோம் அதே மாதிரி பசங்க எல்லோருமே ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க அந்த சுதந்திரம் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப வழிகளோடு அந்த படம் பண்ணியிருக்கோம் இந்த படத்தில் வந்து இன்னும் சொல்ல போனால் அந்த படம் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது உங்களுடைய உங்களுடைய படம் கண்டிப்பாக நல்லா சேர்ப்பீங்க லோகேஷன் நீங்கள் பார்த்துருக்கீங்க உண்மையை பார்த்துருக்கீங்க நீங்கள் உண்மையை எழுதுவீங்க நன்றி முக்கியமாக இந்த விஷயம் சார் பார்த்தீங்கன்னா கேட்குங்கன்னா அன்றைய அது ரொம்ப மறுபடியும் கேட்க சொல்ல முடியாது

சினிமா வரையே அத இது பண்ண முடியல உங்களால இதை எப்படி கொண்டு வர போறீங்க அது இல்லாம இந்த சிகரெட்டை ஒழிக்க கண்டிப்பா ஒரு அடுத்த சொல்லிருக்கீங்க சரியான கவர்மெண்ட் வரணும் கேட்டுதான் நல்ல விஷயத்த அதனால சொல்ல வந்தது சொல்லியிருக்கோம் ஏன்னா கேன்சர் பேஷண்ட் பார்க்குறோம் அது வந்து ஆரம்பத்துல பிடிக்கிறாங்க எதுவும் தெரிய மாட்டேங்குது தான் அது வந்து எனக்கு ஜீபேலாக சொல்லியிருக்கோம் அதுதான் நோக்கனத்தாலே நீங்கள் போலீஸ் ஆகி பண்ணிட்டீங்க அதே மாதிரி உங்கள் தலைவர் பொறுத்த படம் அந்த படம் வரப்போகுது சோ அந்த மேக்ஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் வந்து டையலாக் தான் வருது இந்த அரசியல் வந்து அந்த ஆக்ஷலே தேவை இடான்னு சொல்கிறீங்க எந்த அர்த்தத்தில் சொல்கிறீங்க ஏன் கேட்டு எந்த அரசியலும் தேவையில்லை இப்போ இருந்தால் ஆக்சுவலியே தேவை சொல்லிட்டு ஒரு டயலாக்கே வருது முழு இதுவே நான் நடிச்சிருக்கேன் இன்னொன்று இந்த படம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஷூட் பண்ண படம் ஜனநாயகன் இப்போ தான் வந்திருக்கு இது முழுக்க முழுக்க இயக்குனருடைய வழிகள் அவர் திருவள்ளூர்ல அவர் பார்த்த வாழ்வியலை அவர் பார்த்த குற்றங்களை ஒரு கற்பனையாக வச்சு ஒரு கதையை எடுத்துக்காரு எனக்கு பிடிச்சிருந்தது நான் நடிச்சிருக்கேன் மற்றபடி எனக்குமே ஒரு இதில் ஒரு கருத்து உண்டு புகைப்பிடித்தல் உடலுக்கு கேடு மது இருந்துதல் நீ வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடுன்னு சொல்கிறாங்க அது வந்து இதனால நிறைய இழந்த குடும்பங்களை இழந்தவங்களுக்கு தான் தெரியும் தெரியுது வழி அதனால அவருடைய இது வந்து இருக்கவே கூடாதுன்னு சொல்கிறாரு கலெக் அதுக்கான ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் சொல்லிப்பார் இது ஒரு தனி மனிதனா நம்ம எடுக்க முடியாது ஒரு எல்லாரும் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டியது அதனால அது அரசியல் மாற்றங்கள் நிறைய அரசியல் தலைவர்கள் சேர்ந்து மக்களுக்கும் சேர்ந்து அதை பண்ணணும் மேலை நாடுகள்லாம் வந்து லீகலாக இருக்குது நிக்கோட்டின் லெவலில் கம்மி பண்ணலாம் இல்லை இந்த மாதிரி குடிசை தொழில் இந்த மாதிரி பிடி சுற்றுவங்களுக்கு வந்து சேஃப்டி இது பண்ணி இதை பண்ணலாம் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து ஸோ அதை உட்காந்து பேசி மக்களுக்கு எது நல்லதோ அப்படி பண்ணக்கூடிய ஒரு ஆட்சியும் அப்படி பண்ணக்கூடிய ஒரு தலைவர்களும் வரணுன்றது தான் இந்த படத்தோட நோக்கமும் அதான் அவர் சொல்றாரு இந்த படத்தில் நீங்க பயன்படுத்தின ஒரு கண்டிப்பா அது உங்களுக்கு தெரியாத ஒண்ணு திருக்குறள்ல எவ்வளவு பொருட்கள் இருக்குது அதுல எவ்வளவு அர்த்தங்கள் இருக்கு இது வந்து எளிமையா வந்து மக்கள் கிட்ட போய் சேரது என்னன்னா லோக்கல் ஸ்லாங்ல சொல்லலாம் வேற எந்த ஸ்லாங்லாம் சொல்லலாம் ஆனா இந்த திருக்குறள் மட்டும்தான் அப்பத்துல இருந்து இருக்கு இப்போ எல்லாம் எப்பவும் இருக்கும் அதை அழிக்கவும் முடியாது அதோட வார்த்தைகளும் அழிக்க முடியாது

பார்த்து ஒரு உடனே இது பண்ண ஏன்னா ஒரு வெறித்தனமான ஒரு நடிகராக ஒரு தந்தை எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்தா தான் ப்ரூவ் பண்ண முடியும் அந்த ஒரு விஷயத்துல அவரோட இயக்கங்களை நான் பல இன்டர்வியூ பார்த்துருக்கேன் நான் ஆனா சரியான ஒரு கரெக்டான ஒரு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் தேர்வு பண்ணேன் என் கதைக்கு ஏற்ற கருஜன் வந்து தான் அவங்க எந்த மாற்றமும் கிடையாது எனக்கு அமைஞ்சிருக்கு படத்துல வந்துருக்கீங்க நடிகர் சொல்லுவாங்க

ஒரு ஒரு ஆக்சன் படமாக அப்படி வருங்கிற காட்சியில் இப்போ இதுக்கு அடுத்த வர படத்தில் கூட எனக்கு ஒரு ஒரு சீனில் வந்து சிகரெட் பிடிக்கணும் அப்படின்னு சொன்னேன் ஆனால் என்ன நடந்தாலும் அது மட்டும் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி நான் சிகரெட் காசுலாம் சொன்னேன் ஏன்னா இதோட பெரிய ரீசன் என்னன்னா அப்பா வந்து இந்த மாதிரி தான் இறந்தாரு ஸோ இந்த இந்த கான்செப்டில் எப்படி இருக்கும் அப்படின்னு அப்பா இறந்தாரு ஸோ அதனால வந்து நான் இந்த மது சிகரெட்

கிட்டத்தட்ட எனக்கு ஒரு சாங் எடுக்கணுன்னா ஒரு த்ரீ மந்த்து கிட்டே ஆகும் எனக்கு அந்த த்ரீ மந்த் ஃப்ரீயாக இருந்தால் தான் அந்த சாங் பண்ண முடியும் பண்ணால் பெரிய படமாக ஆச்சு பெரிய படம்ன்றவங்க பெரிய பாட்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இண்டிபெண்ட்டாக பண்ணுவோம் ஏன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து சிம்பிளாக முடிச்சிடுறாங்க அது எனக்கு வேணாம் நான் தனியாக காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் இண்டிபெண்ட்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட்

ரொம்ப ரொம்ப உடஞ்சு போயிருக்காரு நான் முகஸ்துக்காக சொல்லல உண்மையை சொல்றேன் சத்தியத்தை சொல்றேன் அதனால இந்த நேரத்தில் நம்ம அத பத்தி சொல்ல வேணாம் அவர் பார்த்து எங்களை வாழ்த்தினாருன்னா சந்தோஷம் பாக்கலனால எங்களை கண்டிப்பா வாழ்த்துவார் தமிழ் சினிமால சிகரேட்ட நிறுத்தி இருக்காங்க தெரியுமா யாராச்சு தெரியுமா ஆக்டர் தெரியுமா சிவகார்த்திகன் தனுஷ் கார்த்திக் மூணு பேரும் அவங்க படத்துல சிகரெட் அடிக்க மாட்டேன்னு சொல்லி படத்துல நடிச்சிருக்காங்க

உண்மை கிடையாது இந்த படம் முழுக்க முழுக்க இவருடைய பொது சிந்தனையும் வழிகளையும் ஒரு கற்பனையான ஒரு கதையா திரைக்கதையை அமைச்சு கொடுத்திருக்காரு அது ஒரு சில சில தவறுகள் இருந்தா மனுஷன் முன்னாடி சொல்லிட்டாரு நம்ம அத கற்பனை உண்மையா அதாவது மனசை நல்லா இருந்தது வருங்கால படங்கள்ல அந்த கண்டிப்பா அந்த சில சிங்கா ரொம்ப நல்லா இருந்தது அந்த டான்ஸும் நல்லா இருந்தது

அதே போல தேட்டர் கடைசாலும் பெரிய படங்கள் முடிக்கிட்டு வந்துட்டு நம்ம படத்தை வந்து உள்ள ஒரு அளவுக்கு தடுத்துருது உங்களுக்கு கரெக்டான நேரம் அமைஞ்சது ப்ரொமோஷன் இல்லாம நிறைய படங்கள் வெளியே போயிருது இந்த படத்துக்கு என்ன மாதிரி ப்ரொமோஷன் பண்ண போறது மக்கள் தான் நீங்க தான் வேற எனக்கு உங்க விட ப்ரொமோஷன் உண்மையிலே இல்லை எனக்கு உண்மையை குறைக்க சொல்றது வந்து பத்திரிக்கை மட்டும்தான் அதை தான் முழுக்க முழுக்க இருக்கேன் சேர வேண்டிய சேர்த்து இருக்கேன் சேர்க்க வேண்டியத நீங்க சேரணும் கண்டிப்பாக அதே மாதிரி போட்டு ராம் அப்துல்லா எதுவுமே அந்த வந்து போட்டு பாருங்க ஜெகித்தனை எதிர்த்து ராம் அப்படிலான்னு சார் அதே மாதிரி வந்து திருக்குறள் வந்து ஒரு மென்ஷன் பண்ணியிருக்கீங்க அது வந்து ராம்ன்ற கேரக்டரை வச்சு தான் ஏன் வந்து ஒரு அப்துல்லாவோ ஒரு ஆண்டனியோ வச்சு சொல்ல வைக்கல இது பொதுவாக ஏன் அந்த ஒரு வந்து ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கீங்க ஓகே அது

விசுவலி சார் பொண்ணு வருது இல்லையா அவங்க பேர் என்ன பொண்ணு கூட ஹீரோயினா நடிக்கணும் இப்பதான் அந்த பொண்ணுக்கு ஹீரோவா நடிக்கணும் என்ன படம் இல்ல இல்ல ஹீரோவை பண்றீங்க இப்போ சாயாவனம் அடுத்த மாசம் ரிலீஸ் பண்ற பிளான் பண்ணிட்டு இருக்கோம் நான் ஹீரோவா பண்ணிருக்கேன் நான் வைலன்ஸ் ஒரு படம் பண்ணிருக்கேன் சிரிஷ் பாபி சிம்மா யோகி பாபோட ஒரு காம்பினேஷன் சப்போர்ட்டிங் ரிலீஸ் பண்ணிருக்கேன் உங்களுக்கு எல்லாம் தெரியாத சட்டமன்றம் இல்லைங்க ஐயா இந்த படத்தையே நாங்க தேட்டருக்கு கொண்டு வரதுக்குள்ள போயிடுச்சு இப்ப பாருங்க மணி பதினொன்னு உங்களை நினைச்சாலும் எங்களுக்கு பாவமா இருக்கு எங்களுக்கு வேற இதை விட்டா வேற வழியும் இல்லை இப்ப நீங்க சத்தியமா சொல்ற நீங்க எல்லாமே எங்களுக்கு கடவுள் மாதிரி தெரியுது கண்டிப்பா உண்மையா இப்போ ஒரு நாள் வந்து இந்த சம்பவத்தை நான் சொல்லி ஆகணும் இந்த படம் நின்று போச்சுங்க வராதுன்னு தெரிஞ்சு போச்சு கிட்டத்தட்ட மாஸ்க் வைக்கிற மாதிரி கோமால இருக்கா அப்புறம் அப்புறம் வந்து போராடிட்டு இருக்காரு அது கற்பனையா தான் சொல்றேன் அதோட போராடிட்டு இருக்காரு அப்போ ஒரு ப்ரொடியூசர் வர்றாரு கிளெமன் சுரேஷ் மறுபடியும் ஸ்டாப் பண்றாங்க அந்த பஞ்சாயத்து வந்து ஒரு இடத்துல நிக்குது ரெண்டு பேர் கண் கலங்குறாங்க ப்ரொடியூசர் கண் கலங்குறாரு டேரக்டர் நான் மட்டுமே சாட்சி அப்ப எனக்கு செம்மையா கோவம் வருது என்னால எதுவுமே எடுத்து கேள்வி கேட்க முடியல அங்க நீதி கிடைக்க வேண்டிய இடத்துல நீதி கிடைக்கல அப்ப கூட சொல்றாரு அப்ப நினைச்சிருந்தா அந்த ப்ரொடியூசர் இப்ப புதுசா வந்து ப்ரொடியூசர் என்ன பண்ணிக்கலாம்னா பணத்தை வாங்கிட்டு வெளியே வந்துக்கலாம் அவங்க ரெண்டு பேரும் வெளியே வந்துருக்கலாம் போட்ட பணத்தை சேஃபா வெளியே வந்துக்கலாம் அவங்க விட்டு குடுக்கவே இல்ல பணம் போனாலும் பரவாயில்ல நான் மறுபடியும் பணம் போட்டு டேரக்டர் இவரை வச்சுதான் நான் எடுப்பேன்

எங்க டைரக்டர் தெய்வனா அண்ணா இல்லனா நான் இயகாத்தல இல்ல. பரையல தான் எல்லாமே. அண்ணன் தான் எனக்கு எல்லாமே. சரி, ஏதாவது பண்ணி எல்லா பாருங்க. எல்லாரும்